வணக்கம் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க. நான் தான் உங்கள் குட்டி பாண்டி பேசுகிறேன். இந்த வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
வரைக்கும் கன்னி பண்ண வரைக்கும் இந்த கரணை வந்து மாலையிட்டான். அந்த கரணம் செய்த வஞ்சகத்தான் நான் கண்ணீர் எரிஞ்சிருந்தா என் கழுத்துல போட்ட மாலை இன்னைக்கு கலட்டி எரிஞ்சிருப்ப பயிரா கடக்க போயிருந்திருப்பே.
ஐவதுடி நான்
தாண்ட முடிஞ்சவன வரானே ஒரு ராஜாக்க முடியா ஒருத்தர் சாதியா இல்லையா? உங்க தாய் பிள்ளையா இருந்தா கேப்பீங்க, உங்க சாதியா இருந்தா கேப்பீங்க, உங்க சனமா இருந்தா கேப்பீங்களே. கொலகார தெருல நிக்கிறானே அவன் தெற்கம் மதுரையா அந்த தென்மதுரை கோபுரம்மா இந்த தென்மதுரை போய் இறங்கி என் சாமி நீங்க திரும்பி வருவீங்க.
ஒண்ணுமே பண்ணலடி.
நான் தெருவை படி மொழிவி சாமி நான் தென்னம்புள்ளி கோலம் விட்டேன். நீங்க திரும்பி வரவங்க அந்த தென்மதுரை உள்ளவங்க இந்த தேட்ட மகாராஜ கட்டி திட்டார் உலகிலவு.
கெட்டி ஐவதுடி நான் ஒண்ணுமே பண்ணலடி. கையை தாண்டி நோக்குனா இதுக்கா ஊரு சட்டெல்லாம் ஒன்னா கூப்பிடுறேன்.
அவன் நீங்க வடக்க மதுரை ஐயா, அங்க வடமதுரை கோபுரம்மா, இங்க வடமதுரை போய் இறங்கி என் சாமி நீங்க வளைஞ்சி வருவீங்கன்னு நான் வாசப்படி மொழிவி அங்க வரணப்புள்ளி கோலமிட்டேன். நீங்க வளைஞ்சி வரவுங்கான இந்த வடமதுரை உள்ளவங்க இவன் வல்ல மகாராஜ வந்துட்டார் உலகிலவு.
நீ ஐதினா நானும் ஐவண்டி.
உனக்கு எப்பறம் அறிவு வந்து தாட்ட கொடுத்த மகனே?
எனக்கு முச்சியில நொய் வரும், எனக்கு முக்குனா பிய் வரும். என்ன பாதி பிய் கிளம்ப
ஏய் கரெக்டா
அடி காலையில அட காயங்காரியாக்கி சோறு போட்டு வர நேரம் போய் நன்றி ஆச்சுடா. ஆலக்க வருவடா புடலங்க பொரியலா தக்காளி பையன் சாம்பாரா மொழுவுன புட்டியில ரெண்டு உருண்டை சோள சோத்தை தூக்கி போட்டு நிறைய தண்ணி ஊற்றி ரெண்டு மிளவாய மிதக்குட்டு கொண்டாந்துக்கிடி முட்டேன்.
இல்ல மாமா இங்க வாங்க. இந்த பக்கத்த பையன் வாக்கத்த பையன் வீட்டுல என்ன வச்சிருந்தா ஒரு ஆளை தாய்கிட்ட தான் போட்டு மாத்துறா, ஆளை சேலையை தான் கட்டி மாத்துறா, ஒரு பிள்ளைய
அலே
ஏய் கத்தாதீங்கப்பா.
தான் பெத்து மாத்துறா.
ஏய்
இந்த மான கட்ட கறி தெருல நிக்கிறேன், என்ன வச்சுட்டு போனா இவன்?
அதானே ஒன்னால தாள என் குடும்பம் கட்டுறது. முன்னுக்கு என்ன பொண்டுகளுக்கு பச்சை தித்திக்கிற பத்தியா?
நான் எந்த பையன் வச்சுக்கோங்க கூப்பிடுதுடா பாப்பா. இதை
என் வீட்டுக்கு இந்த மாதிரி நல்ல சட்டை போட்டுட்டு வராதீங்கடா.
வீட்டு வேலை செய்து மாட்டு சாணி வாரி காட்டுக்கு சோறு வந்தா சாப்பிடு.
ஆனா வீட்டு வேலை செய்து மாட்டுச்சாணி வாரி
வீட்டு வேலை செய்து மாட்டு சாணி வாரி காட்டுக்கு சோறு வந்தா சாப்பிடு.
வீட்டு வேலை செய்து மாட்டுச்சாணி வாரி
நம்ம காட்டு
சாவுடி நின்னு, சாவுடி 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 நின்னு, சாவுடி நின்னு, சாவுடி நின்னு.
சூடு கட்டவன, தேவையா பாருங்க. போய் சாப்பிடண்டா.
ஏன் என்ன யாரும் மறிக்காதீங்கடா. சாவுடி நின்னு இருந்தாலும் ஒண்ணு செத்தாலும் ஒண்ணு என் மயிறு கொண்டாட்டி சாவுடி நின்னு. நானும் பொறுத்து பொறுத்து 6 மாசமா பாக்குறேன். மனசை வெறுத்து குப்பு குப்புன்னு குப்பி விட்டேன் போ. என்ன மாரி அடிக்க எங்க ஊர்ல ஆறாலையும் முடியுமா? சாவுடி.
ஏண்ணா அண்டையில கூட தூங்குறதா இல்லை இப்படி உங்க கூக்குறதா நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா?
ஏன் ஏன் பின்ன என்ன எம்புட்டு நாள் ஒரு ஆம்பளை பொறுப்பான்.
இந்த மாதிரியே போட்டு அடிக்கிறது? ஆ
6 மாசமா பொறுத்து பார்த்தேன், குப்பு குப்புன்னு குப்பி விட்டேன் போ.
பொட்டை புள்ளைய போய் அடிக்கிறிய, அது உன்னை கை நீட்டி அடிக்க போகுது.
கூப்பிட கூப்பிட்றேன். அடாடாடாடா.
ஒரு பொட்டை சனத்தை போய் அடிக்க பொட்டை புள்ளைய அடிக்கிறிய, உன்னை கை நீட்டி திருப்பி அடிக்க போகுது.
இல்ல எப்பா என் கையே சுளுக்கு வந்து போச்சு போ.
ஆடா பொம்நாட்டு கைடு கம்மநாட்டி, உன் உடம்பு தான் ஏ சாவுடி ஏ சாவுடி ஏ சாவுடின்னு உடம்பு பேட்டி பேட்டி காட்டுற. அந்த புள்ளனை எட்டிட்டு வலிக்குது. பெருமையா பேசுறாரு இவரு.
இவன் பார்த்தவன் நாட்டம் தான் பேசுவான்.
ஏய் கதவுதான் ஒரு இருந்தா அப்புறம் என்ன பண்ண?
கதவு திறந்து இருந்ததா? கதவு திறந்தாடி இருந்தது.
சர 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 என் சாட்டை பிடிச்சு வந்தேன் என் முத்தா கதவை சாத்திட்டு வர வேண்டியதானே.
கதவு சாத்தாத வந்து தப்பு ஏன் பேர்ல.
அப்புறம் ஆறு மேல தப்பு.
அடி அத்த மகள் கட்டி புட்ட வேலை அடிக்க கூடாதுன்னு போச்சுதான். பல கெட்டி கறி போல நீட்டிய கை வச்சு எட்டி உதச்சுனா போய்.
என்ன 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 என்னது?
இங்கே வரா.
காலில சிவப்பா தண்ணி வருதா?
ஏ ரத்தம் வருது.
ரெண்டு பேரையே தாங்க எந்த வரடா சொல்ற?
எங்க?
காலில் அவளை உதச்சேன், சரியா போச்சா இல்ல
சரி, அவ கடிச்சா அப்புறம் என்ன பண்ண? பொம்மநாட்டி ஓச்சா அப்புறம் தாங்க திருப்பி கடிக்க செய்வாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
இந்த மாதிரி பஞ்சாயத்து திட்டம் ஒன்ன மாதிரி ஊர்ல எவனையும் பார்க்கலடா.
ஆ ஆ
மாமா நானும் தான் போனாலும் போகட்டும் மாமா நச்சா என்று பொங்கி போட்ட திமிரி ஏசுறேன். போனாலும் போகட்டும் மாமா நச்சா என்று பொங்கி போட்ட திமிரி ஏசுறேன். கட்டி புட்ட தலை காடு ஏசுறேன் ஏசுறேன் ஏசுறேன். மானங்க டக்கரியே உனக்காக டக்கரியே இந்த தாலி இருக்கிற அந்த ரெடி அடிக்கிற துருட்டஞ்சல் வச்சுக்கிட்டு குத்துற, கருப்பங்காட்டுல வந்து குத்துற, குத்துசோலை குடிக்க போனா அங்க வந்து குத்துற, இந்த தாலி இருக்கிற அவன் தாலி எப்படி
தாலி கட்டினா நினப்பம் தான் குத்து வந்தான்.
தாலி கட்டல நான் போத்தா குத்துறல்ல, அதான் அதனாலதான் உன் தாலி எப்படின்னு.
நல்ல நேரத்துல கட்டின தாலி ஏண்டி நடிச்சாமத்துல வைக்கிறா?
நல்ல நேரத்துல கட்டிவிட்டு இந்த உத உதச்ச இல்ல உன் தாலி எப்படி எங்க அப்பா பிள்ளை அப்படியே ஜாம் ஜாம் ஜாம்னு குடும்பப்படுத்துறேன்.
எங்கடி போற?
எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்டா.
ஒப்பும் போறோண்டாவா? என்னைய சொல்ல மட்டும் அந்த வீட்டுக்காரனே இருக்கான்.
என்ன பெருமை பேசிக்கோ.
பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு ஓ மோரைக்கடி உன்னை கல்யாணம் பண்ணி தொலைச்சேன்.
அப்புறம்
வாயா அயவார்ந்து உன்னை கட்டி தொலைச்சு விட்டேன்.
எப்படி போயப்பன்னு எனக்கும் தெரியும்.
எப்படி எப்படி?
ஒப்பனுக்கு ஒரு கோட்டரை வாங்கி கொடுப்பான், குடிச்சிட்டு குப்பையில் பரலுவான். நீ ஊர் மேலே ஜாம் ஜாம்னு போயப்ப நான் விட்டா தானே.
ஆ
ஓட்டுல கடை வச்சுட்டு பொழப்பேன்.
பொழப்பா பொழப்பா போடி. என் பொண்டாட்டி பொண்டாட்டி என் புடலங்கா பொண்டாட்டியை பார்த்துட்டு போடி.
நான் ஆம்பளை ஆம்பளையா நான் ஆதார கட்ட ஆம்பளையா பார்த்தா போடான்னு
மானத்தை சிட்டை எங்க இட்ட முட்டைன்னு தான் நான் மாட்டுல போய் நான் மட்டி பட்டி இட்டேன்னு தான்.
அம்மாளுக்கு அந்த தத்தால குத்தோட வச்சுதான்
போனா போதுன்னு இவளுக்கு புடவட்டு கொடுத்தா அதை பொறத்தால போய் மொய போட்டு பார்த்தாலும்.
நீ சுத்து போட்டு போனானா ஈச்ச பை கட்டி எக்கால வந்தானா
அண்டங்கா கைக்கு கொண்ட பெருசு என் பொண்டாட்டிக்கு.
அண்டங்காக்காய்க்கு கொண்ட பெருசு, உன் பொண்டாட்டிக்கு அப்படி என்னதான் பெருசு?
எல்லாம் சிரிச்சா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆ
இந்த பையன் சிரிச்சு என்ன இப்ப எதுக்கு எதுக்கு
இருக்குதா?
அண்டங்கா கைக்கு கொண்ட என் பொண்டாட்டிக்கு தொண்டை பெருசு.
கொண்ட பெருசு. ஆ
உன் கல்யாணத்தன்னைக்கு ஒரு மூட்டை சொசைட்டி அடிச்சு வேவிச்சு போட்டால் உன் ஜனமே தின்னுடுது.
ஆக்கிலாம் போடல, அப்பயும் வேவிச்சு தான் போட்டியா?
அது போனா போட்டோம். பரிசு பணம் 1001 ரூபா வச்சா அதை வச்சுட்டு போ.
அதுதான் எங்க ஆயா படம், எங்க ஆயா படம், எங்க ஆயா பருப்படை அரைச்சிட்டு போட உனக்கு தெரிய வாங்கி தரேன் என் மானக்கட்ட கறிய.
என்ன ஓயா பணம் ஏண்டி பொய்ய பிடிக்கிற?
ஆ
சோளத்தை வாங்கிட்டு வந்து குடஞ்சி வச்சிருந்து புளிப்பழார் சட்டியில் ஏழு குயில ஒரு பொட்டு கண்டி பாமாயில் எடுத்து
அந்த பலகாரம் பத்தலன்னா குறிஞ்சு அந்த மரவா இருந்துட்டு உன் பலகாரத்தை கொடுக்கலன்னு உனக்கு தெரிய வாங்கி தந்தேன்.
அது பெருசா ஆசைக்கு கொடுத்து அதேண்டி சொல்லி கட்டுற.
ஏன் அப்புறம் நீ இப்ப செய்யல இருக்கும்டா முக்கியம் முக்கியம்தான்.
வீடுன்னு இருந்தால் வாசப்படி இருக்கும். பயிருக்கு வேலி முக்கியம், பொண்ணுக்கு தாலி முக்கியம். நீ தாலி கட்டிட்டு போ.
நீ தாலி கட்டின கையை விட்டுட்டினா கையை விட்டுட்டினா
ஆ நான் என்னடி மாடு டாக்டர் அடி கையை விடுவான்?
கைவிடாத காப்பாத்தணும்னு சொல்றேன்.
அதெல்லாம் கையை விட மாட்டான். நான் சோறுங்கிற கையை விட மாட்டான், பேச்சு கையை விட்டா விடுவான்.
உனக்கு
தாலி கட்டிட்டு போடி.
நீ தாலியை கட்டிட்டு போது எதுவும் செய்யக்கூடாது. நான் ரெண்டாவது சினிமாவுக்கு போயிட்டு வரேன், எங்க போயிட்டு வந்து கேட்கக்கூடாது.
ஏய் கத்தாதடா.
என்ன படத்துக்கு போவ?
செகண்ட் ஷோ காலையில கரெக்டா 3:30 மணிக்கு வந்துருவேன்.
எப்போ வருவ? செகண்ட் ஷோ போயிட்டு. சரி, எங்கே போனாலும் போடி, சம்பாரிச்சுன்னு எனக்கு பேருவரி பணம் கொடுத்து என்னாட்டமே எல்லாம் போயிங்க.
கணக்கு கஷ்டமா இருக்காள.
ஐயோ ஐயோ ஐயோ.
மல்லடியில் போட்டு போட மாட்டோம். ஐயோ ஐயோ, ராமா கோவிந்தான் தாலி கட்டுவாங்களா? ஆ
ராம கோவிந்தன் தாலி கட்டினா ஊர் சேனை என் வீட்டுக்கு சோத்துக்கு வருவான்.
அப்புறம் ஆக்கண சோறுல என்ன பண்றது?
நாங்களே சோத்து உடம்பு போட்டுக்கிட்டு எண்ணெயில் பொரிச்சு மொடையில் போட்டுக்கிட்டு 6 மாதத்துக்கு வச்சு திம்பேன்.
வாங்கின வெத்தலை பார்க்கலாம்.
பொட்டி கடையில் வித்து போடலாம்டா.
அதானே நீ செய்யுது.
ஏட்டி
யா
ஆ
எனக்கு வெறிச்சு வேப்பல தின்ன மாரி வருது, வாடி வீட்டுக்கு.
மாமா நீங்க எதுக்கு கூப்பிடுறீங்களா தெரியுது, எனக்கு உடம்பு சரியில்லைத்தான்.
எனக்கும் தான் உடம்பு சரியில்லை.
ஐயோ பனிசாரில் கிடந்தா அப்படித்தான் இருக்கும். போய் பெரம்பலூர்ல நல்ல டாக்டர் காட்டிட்டு வாங்க.
நீனும் வாடி ஆஸ்பத்திரிக்கு.
எனக்கு உடம்பு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? எனக்கும் நல்லா இருக்கா.
ஐயோ எனக்கு உடம்பு சரியில்லைத்தான்.
அது என்ன வீட்டுக்கு விட்டா உடம்பு சரியில்லைன்னா ஊர் மேய போட சரியா இருக்கா?
என் மானகட்ட கரியா அப்படி அல்ல, நமக்கே குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு சாமானிய ஒரு பட்டணத்து நித்திய சந்தை. நாங்க குழந்தைங்களுக்கு வாடிக்கை பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறோம். துறக்கோல் மேல அருக்கோல் இருக்குது.
அது எந்த கொத்தனார் வச்சு கட்டினாரு?
என்னது
துறக்கோயில் மேல இருக்கல்.
போப்பா, ரெண்டு பேர் போங்கப்பா.
அருக்கால் மேல துறக்கோல் இருக்குது. வீட்டை திறந்து ஒரு அரிசி எடுத்து
போடா, ஒன்றும் பண்ண போங்கடா சாமி. சத்தனா ஒன்றும் இல்லை, நிற்க சொல்லுவாங்க, போங்க.
வழக்கம் போல உன்னுடைய கோவில்ல திருவிழா.
ஆ உட்கார் உட்கார், ஏஞ்சிடா ஏஞ்சிடா. ஒன்றும் இல்லை, உட்கார், ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லை, ஏஞ்சி, ஒன்றும் இல்லை, ஏந்திரி. ஏய் சிரிக்காரே.
எங்க புள்ளிகளுக்கு கண்ணு தெரிவிக்கணும்.
ஏன் கண்ணு தெரியாதா?
கல்வி தெரிவிக்கணும், எதை சொல்லி கொடுக்கணும்.
கல்வி சொல்லி கொடுக்கணும். நீங்க தான் ஜென்ம வரடாச்சே, உங்களுக்கு எது குழந்தை?
போதும், நீ ஒண்டி போதும் சாட்சி சொல்றதுக்கு.
ஏன் அப்புறம் என்ன?
அது என்ன செம்ம வரடு?
ஜென்ம வரடுனா பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லையாச்சே.
நாங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டோம்.
ஆ
ஆடு ஏது என் ஆறு விட்டு கொள்ளையில மேய்ஞ்சி போச்சுன்னா இந்த மாயனுக்கு பிரியா என் ஆடு மேயிலன்னு சொன்னா சொல்லுவேன்.
ம் ம் ஆஹா ஆ
அது ஒரு பொய் தான். அப்புறம் மீதி சொல்ல மாட்டோம். நானும் என் தம்பி பொண்டாட்டியும் ஆளுக்கு ஒரு கோயில் கட்டி வச்சோம், புள்ளையா கோயில்.
ம் ம்
அந்த கல் தூணில் கட்டியிருந்தது எடுத்து வளர்க்குறோம்.
ஆ.
இந்த புள்ளிகளுக்கு ரெண்டு புள்ளிகளுக்கும் சொல்லிக் கொடு.
அதாவது ரெண்டு குழந்தைகளுக்கு நான் பாடம் சொல்லி கொடுக்க ஒரு வாத்தியார் வந்தா எனக்கு சம்பளம் கட்டுப்படி ஆகுமா?
எங்களுக்கு ஆட்டில் 500, மாட்டில் 300 ஏகப்பட்ட சொத்து பொத்து இருக்குது.
ஆ ம்.
புள்ளிகளுக்கு செலவு பண்ணுறோம். நீ எம்புட்டு கேட்டாலும் கேளு.
எப்படியா இருந்தாலும் ஒரு குழந்தைகளுக்கு ஒரு 50,000 வேணுமே.
ஏ அப்பா, 25 25 50,000.
50,000 வேணும் ஒரு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும்னா.
கொஞ்சம் குறைச்சிக்கோ தேர.
எவ்வளோ கொஞ்சம் குறைச்சிக்கிறது சொல்லு.
கொஞ்சம் நானாக குறைச்சி தரட்டா?
சொல்லு, குறைச்சி கூட.
50,000 தரல, வேணுமா 1 லட்சம் தந்துடுறோம்.
ஆ,
அது ரொம்ப கம்மியா?
அது மட்டும் அது ரொம்ப கம்மியா?
ஏய் எனக்கு தெரியாது அடி. 5 போட்டு சைபர் போட்டிருக்கோம் 50,000த்தில், 1 போட்டு சைபர் போட்டிருக்க முடியே.
இது எத்தனை சைபர் இருக்கு, அது எத்தனை சைபர் இருக்குது?
அது போனால் முட்டை தான் போட்டோம்.
அது சரி.
சரி, நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, எனக்கு பால் வேணுமே சாப்பிட்றதுக்கு, காஃபி.
அப்புறம் என்ன வேணும்? ம், தலை சேர்த்து போட்ட மாடு ஒன்று விட்டுடுறோம்.
ஆமாம்,
என் தம்பி மாடு மேய்ச்சாந்துருவான், பாலை கறந்து நான் கொடுத்துட்றோம்.
சரி. எனக்கு அதாவது நீ கறக்க வேணாம், பாலில் தண்ணி ஊற்றி விடுவேன்.
ஏன் பின்ன சொல்றிய? மாட்டே கொடுக்குறோம், நான் தண்ணி ஊற்றி போடுவோம். நம்ம பாலில் கல்லெண்ணெய் காணம் கொடுத்துட்றோம் தாளிச்சிக்க, நல்லெண்ணெய் காணம் கொடுத்துட்றோம் தேய்ச்சி முழுவிக்க.
நானே பாலை கறந்துக்கிறேன். ஆனால் ஆ ம் ஆ
அப்புறம் தலை சேர்த்து போட்டால் மாடு ஒன்று, ஒரு பையரிசி ஒரு சிப்பம் வாட்டு போட்டுடுறோம்.
ஆ சரி.
அப்புறம்
அப்புறம் உப்பு மிளகா காய்கறி பதார்த்தம் வேணுமே.
காய்கறிகளாம் அவரை போய் கேட்காதீங்க, அதெல்லாம் கேட்காதீங்க.
இதெல்லாம் போய் கேட்கலாமா?
அங்க நம்ம வீட்டு தோட்டத்துக்கு வாங்க, வேண்டிய காய்கறி பறித்து தர்றோம்.
தோட்டத்துக்கு வந்து வேணுங்கிறத பறிச்சு தரோம்.
பாத்தியாரா, நீ தோட்டத்துக்கு பள்ளிக்கூடத்தை கழிச்சுட்டு வா, என் பொண்டாட்டி என் தம்பி போட்டா காய் தருவலுவா.
ஆ
உன்னை தோட்டத்தில் பார்த்தேன் வாத்தியார, திருட்டாட்டு காலம் முறிக்க முறிச்சு போடுவான்.
டே டேய், நீங்கள் கொடுக்குற சம்பளத்தை நான் வாங்கிக்கிறேன்.
கொடுக்குற சம்பளத்தில் வாங்கி தரல. இன்னைக்கு என் முன்னால 4 ஏற்றையும் சொல்லிக் கொடு. நானும் நிற்கலாமா? நானும் குந்தணுமா?
டேய், நீ உட்கார்றா, இந்த காலை போடுறா.
உட்காரு.
டேய், சம்பளம் போட்டு
சம்பளம் தான் தர்றேன்னு விட்டேனே.
சம்பளம் இல்லை, இந்த காலை போடுறான் கீழே, அந்த காலை மேலே போடுறான்.
போட்டேன்.
டேய் டேய் டேய், சம்பளம் போட்டு உட்கார்றானா?
எனக்கு வராத வாத்தியார நீ சொல்லிக் கொடு.
ஏ கும்பிடுங்க, நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
சிரிக்காத சொல்லு.
அறிவோம் நன்றாழ்க.
அதெல்லாம் நான் அறியறதெல்லாம் நானே சொல்லிக் கொடுப்பேன்.
டேய் நன்றாழ்க, குரு வாழ்க, குருவே துணை. ஆறுவது சினம்.
அடிச்சு மண்டையை திறந்து விடுவான். 100 ஜனத்துக்கு மேலே குந்திருக்கு 60 ஜனங்க.
இப்போ உனக்கு என்ன வந்தது?
கோபம்.
கோபம். கோபமே குடிகெடுக்கும். கோபமே ஒருவரோடு ஒருவர் சேர ஒட்டாது. கோபமே யமனரக்குழியிலும் தள்ளிவிடும். அப்பேற்பட்ட ஆங்காரமான கோபத்தை நீக்கி இருக்க வேண்டும்.
வேறையா சொல்லிக் கொடு.
ஊக்கமது கைவிடேல்.
எட்டே புள்ளைய தூக்குங்கடி. இன்னைக்கு மூக்குக்குள்ளார கை விடும்பா, நாளைக்கு போட்டு வாங்கிட்டு வந்து கொடும்பா.
உங்களை வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடமே சொல்லிக் கொடுக்க முடியாது. போங்கடா, நாளைக்கு அனுப்பி வைங்கம்மா பள்ளிக்கூடத்துக்கு.